எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் பனிரெண்டாம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் நவமி திதி வந்துடுது. தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கையம்மன். இன்னைக்கு துர்க்கையம்மனுடைய சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும், அங்க தீபங்கள் ஏத்துறதும், அவரை துர்க்கை அம்மனை மூன்று முறை வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். முடியாதவர்கள் கூட துர்க்கை அம்மனுடைய படத்தை போன்ல இன்னைக்கு டிபியா பார்க்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் அஸ்வினி பரணிங்கிற நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரே சார். அஷ்டமி திதி வேற பாருங்களேன், தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி. அப்போ கால பைரவரோட வழிபாடு, இதையும் தாண்டி நம்ம ஏதாவது ஒரு ஒரு பொருளாதார வரவு செலவு இவங்க கிட்ட குறைச்சிக்கணும், இந்த கடனை நம்ம குறைச்சிக்கணும், இந்த கிரெடிட் கார்டோட பேமெண்ட்டை குறைச்சிக்கணும், வட்டியை குறைச்சிக்கணும், வட்டி வரி வாய்தா அப்படிலாம் இருந்ததுன்னா நம்ம நேயர்கள் எந்த ராசியா இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த கடனுக்கான ஒரு சிறிய தொகையை இந்த அஷ்டமி திதி அன்னைக்கு அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர் இந்தாங்க என் கையால தரேன் அப்படின்னீங்கன்னா, மலை போல இருக்கிற மலை போல இருக்கிற கடனோ வட்டியோ ஒரு கொடுக்கல் வாங்கலோ அப்படியே சரிந்து சந்திரன் தேய்கிறத போல தேய்ந்து குறைந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி. இப்படி சந்திரன் அஸ்வினி பரணிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும்? நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள் தந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. இந்த அருணாச்சலம் படத்துல செகண்ட் ஹாஃப்ல சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கும் நல்ல காலம் பிறந்துருச்சு, நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னு எதிரிகளை துவம்சம் பண்றதும், எதிர்ப்புகளை எதிர்த்து நின்று அத்தனை காரியங்கள் சாதிக்கிறதும், நல்ல திட்டமிடுதல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சகோதர சகோதரிகளுக்கிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அப்படிங்கிறதெல்லாம் கூட வரும். ஒரு வேங்கை வெளியே வருது அப்படின்னு தான் நான் உங்களை பத்தி சொல்லணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வெளியிலலாம் வர வேண்டாம், உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிறது நல்லது சார். இருந்த இடத்துலயே இருந்து முடிச்சுக்கலாம். இந்த அலையிறது, இந்த ஓடுறது, உடியாடுறது, தாவுறது, குதிக்கிறது இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஆஹ் ஆஞ்சநேயர் தாவி வந்தாராம், அந்த மாதிரி நானும் வேகமா ஒரு காரியம் கொஞ்சம் நிதானமா மெதுவா பொறுமையா போறது நல்லது. இந்த வண்டியை விரட்டு விரட்டுன்னு விரட்டுறது, இந்த ஆக்சிலேட்டரை முறுக்கு முறுக்குன்னு முறுக்கிறது, அவசர அவசரமா போயிடாதீங்க போயிடாதீங்க அங்கேயே இந்த மாதிரிலாம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா நிதானமா மெதுவா அடிமேல் அடி வைத்து காரியங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. பிளான் பண்ணாம எதையும் பண்ணக்கூடாது ரிஷபராசி நேயர்களே. அப்புறம் மண்டை மண்டையில கொப்பளம் அப்பளம் மாதிரி வீங்கி போயிடும். அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. இந்த ஸ்ரீரங்கத்துல ஒரு ஜோசியர் கழுத்துல ஸ்கார்ஃப் போட்டுட்டு சக்தி விகடன்ல சொல்லிட்டா உடனே நான் கேட்டறணுமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. கான்ஃபிடன்ஸ் லெவல்லாம் கொஞ்சம் குறைச்சி வைங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே சில காரியங்களை நிதானமாகவும் பிரதானமாகவும் மெதுவாகவும் பண்றது நன்மை தரக்கூடிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மிதுன ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ எதிரி கூட மோதுறதுல ஒரு ஃபார்முலாவை மெயின்டைன் பண்ண வேண்டிய அமைப்பு. எப்பவும் ஜெயிக்கிற ஃபார்முலா தான். டக்குன்னு எதையாவது ஒண்ணு அள்ளி விட்டுருங்க. அள்ளி விடுறதுன்னா என்ன, ஒரு பொய் சொல்லிடு, அட அடங்கப்பா நீங்க பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு ஒரு பொய்யை சொல்ல வேண்டிய நிர்பந்தம். உங்க எதிரிகிட்டயோ உங்க உங்களுக்கு எதிர்ப்பு தரவங்க கிட்டயோ ஒரு பொய்யை சொல்லி தலை வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு உடம்பு கொஞ்சம் டயர்டா இருக்கு, முடியல, ஃபோன் எடுத்து இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு எஸ்கேபிசம் அப்படிங்கிறது நீ மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க அங்க மட்டும் காண்டி எஸ்கேப் ஆகாம இருந்தீங்கன்னா உங்க தலையில எல்லா வேலையும் வச்சிருவாங்க. அந்த கிளினிக் ஒர்க்கு, அந்த குனியிறது, நிமிர்றது, உருட்டுறது, பெரட்டுறது, கூட்டுறது எல்லாம் உங்க தலையிலேயே வச்சிருவாங்க மிதுனராசி நேயர்களே. அப்புறம் குருவி தலையில பனங்காய வைத்த பாரம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். லேசா சின்னதா ஒரு பொய் சொல்றதுனால தப்பு இல்லை. கொஞ்சம் அளந்து அளந்து அடுத்தவர்களுக்காக வேலை செய்யுங்க, தடால் புடால்னு செய்யாதீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. Sir sir rest sir, break சார்ல நம்ம நிகழ்ச்சியில இல்லை, உங்க லைஃப்ல ஒரு பிரேக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் இல்லாம நம்ம வந்து கடமை இருக்குது, எழுந்தரி கடகராசி இல்லை, கடமையுடன் இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய உண்டு. Back to back appointments, meeting, conferences, discussion, எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த பணம் வரல சார், ஆனா ஒரு ஹோப் இருக்கு, அவங்க டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டாங்க, என்னமோ தெரியல, ஒரு ரீசன்னால லேட் ஆகிக்கிட்டே இருக்கு. கிளைண்ட் கிட்ட நம்ம சொல்ற பில் கூட ஒண்ணுக்கு பாதியா நம்ம கைக்கு வந்து சேர வேண்டிய அமைப்பு. என்ன சார் இந்த செலவு கூட பார்க்கலன்னா அப்புறம் எப்படி பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, அப்புறம் எப்படி பரிகாரங்கள் பண்றது, அப்புறம் எப்படி காருக்கு பெட்ரோல் போடுறது, ஃபியூவல் போடுறது, அப்புறம் கரண்ட் பில்லு கட்டுறது, மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாமாயில், பச்சரிசி, இதுக்கெல்லாம் செலவு எப்படி பண்றது? சில விஷயங்களுக்கு கணக்கு பார்க்க முடியாது கடகராசி நேயர்களே. கணக்கு பார்க்காத, கணக்கு பார்க்கக்கூடாத கடகராசி நேயர்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கா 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 அப்படின்னு வாழ வேண்டிய தருணம் இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பூர்ண கும்பம் முதல் மரியாதை, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம். என்ன சார், என்ன சார், என்ன சார், நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகா. எனக்கு இந்த முகத்துக்கு முன்னாடி புகழ்றது பிடிக்காது, முதுகுக்கு பின்னாடி வந்து புகழுங்க அப்படின்னு, இந்த பின்னாடி பேசுங்க அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களை பத்தின விமர்சனங்கள் நல்லபடியாகவே இருக்கும், அதெல்லாம் நல்லதுதான். சில நல்ல விமர்சனத்தை ஏத்துக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. எல்லா விமர்சனத்தையும் ஒரே மாதிரி பார்க்க முடியாது. இடிப்பார் இல்லா மன்னன். அப்போ யார் உங்களை பத்தின குறைய உங்க முன்னாடி சொல்றாங்களோ அவங்க உண்மையிலே நல்லவர்கள் அப்படின்னு அர்த்தம். அவங்கள உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க, எல்லா காரியங்கள்லையும் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கிறது நல்லது. இல்லை நான் அதே வேகத்தோட தான் இருப்பேன் அப்படின்னா போய் எங்கேயாவது முட்டிப்பீங்க. பிரேக்குங்கிறது ரொம்ப அவசியம். நம்ம நிகழ்ச்சியில இல்லை சிம்மராசி நேயர்களே, உங்க லைஃப்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு டம்ளர் காஃபி, ஒரு நல்ல ஒரு ஒரு ஜூஸ், ஒரு பழச்சாறு, ஒரு எலுமிச்சம்பழச்சாறு, நல்ல ஒரு ஒரு தேவைப்படும் அப்படிங்கிற நேரத்துல ஒரு ஒரு டம்ளர் ஒரு டீ தருவீங்களே, தண்ணி தருவீங்களே, இல்லை எனக்கு இல்லைங்க நீங்க கேட்பீங்கிறத அந்த மாதிரி சொன்னேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல். இந்த குழந்தைகள் கேட்கிற கேள்விக்கோ, நம்ம சொந்தக்காரங்க கேட்கிற கேள்விக்கோ, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கேட்கிற கேள்விக்கோ பதிலே சொல்ல முடியாது சார், பதிலே சொல்ல முடியல சார். கேள்வி கேட்டு பாருங்க, கஷ்டம் என்னன்னு தெரியும் பதில் சொல்றது அப்படின்னு. பதிலே இல்லை, பதிலே சொல்ல முடியல அப்படின்னு. சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு கொஞ்சம் உண்மையை தோண்டி துருவி எடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நீண்ட வரிசையில காத்திருக்க வேண்டிய தருணம் காலையிலேயே கன்னிராசி நேயர்கள், காலையிலேயே கன்னிராசி அப்படிங்கிறவங்களுக்காக இருக்கும். ஆனா பாருங்க, நம்ம தான் இந்த கியூ எல்லாம் அவாய்ட் பண்ணுறோம். நம்ம வந்து விஐபி கிளைண்ட் தான், விஐபி கஸ்டமர் தான். அண்ணே போட்டு வச்சிருங்க, அக்கா போட்டு வச்சிருங்க, வரும்போது பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கியூவை எஸ்கேப் பண்ணிடுவோம். அதே மாதிரி நீண்ட வரிசையில காத்திருக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். கூட்டம், கூட்ட நெரிசல், டிராஃபிக் ஜாம், இல்லை ஒரு கன்ஜஸ்டான இடம்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் அதுல இருந்து விலகி இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி ஒரு பில் போடுறதுக்காக கூட இந்த super market super market escalator, lift, ஆமா சார் ஆமா சார் ஒரே கூட்டமா இருக்கு சார், நசுக்கா நசுக்கிறாங்க. நமக்கு இந்த தொட்டாலே பிடிக்காது, சைட்ல தொட்டா பிடிக்காது, பின்னாடி தொட்டா பிடிக்காது. ஆனா பாருங்க கசக்குறாங்க, சந்திரனையே கசக்கிடுறாங்க. அப்புறம் உங்களை கசக்காம இருப்பாங்களா? அடுத்து உங்க ராசியில விட்டு இருக்க கேது இன்னும் ரொம்ப கசக்கிடுவார் அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்லலாம். அது ஏன் சார் அதை மட்டும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றீங்க அப்படின்னா, உங்க ராசியில கேது சஞ்சாரம் செய்யறது ரொம்ப நோட்டபிளான ஒரு விஷயம். இந்த கேது வெளில வரைக்குமே அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், மனக்கசப்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு தைரியம் வேணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. இந்த ராக்கெட்ரி ராக்கெட்ரி ஆமா சார் ஆமா சார் ராக்கெட்டை ட்ரை பண்ணணும் சார், வேகமா போகணும்னு மனசுல ஆசை இருக்கு, அடுத்தடுத்து நிகழ்வுகள் பண்ணணும், அடுத்தடுத்து காரியங்கள் செய்யணும், அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸ்ல சக்சஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் மைண்ட்ல ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கு. ஆனா பாருங்க கொஞ்சம் ஸ்லோவாவே நடக்குது சார், எல்லாம் ஆமை போன வேகத்திலேயே இருக்கு அப்படின்னு. ஆமை போன வேகம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா ஆமை போற வேகமா இருந்தாலும் ஓரளவுக்கு நிதானமா போகுது இல்லை, அதை நினைச்சு சந்தோஷப்படலாம். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, கணவன் மனைவி உறவுகள்ல ரொம்ப பெரிய அளவுக்கு உன்னதமான ஒரு நிலை, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே நல்ல புரிதலுக்கான ஒரு உணர்வு. பரவாயில்லைங்க, இதுல என்ன இருக்கு, நீங்க உதவிதானே செய்யறேன், நீங்க எனக்கு வந்து சேரல, என்னமோ டைம் சரியில்லை போல இருக்கு அப்படின்னு இருக்கட்டும் அப்படின்னு பரவாயில்ல அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அனுசரணை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் நானும் அனுசரிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா பாருங்க ஒரு சின்ன கோவம் வந்துடுது, ஒரு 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 சண்டை வந்துடுது, ஒரு ஆத்திரம் வந்துடுது, இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு மூடு ஸ்விங்குங்கிறது ஜாஸ்தி இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு, யாரோ ஆட்டி விட்டாங்க சார், ஆடிக்கிட்டே இருக்கு, டென்ஷன் ஆக்கிட்டாங்க நம்மளை, நமக்கு பிடிக்காத விஷயத்தை பேசிட்டாங்க, நமக்கு பிடிக்காத விஷயத்த சொல்லிட்டாங்க, நமக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சுட்டாங்க, நமக்கு பிடிக்காத விஷயத்த செய்யறாங்கிறதுக்காக அவங்கள ஒதுக்கி வைக்க கூடாது. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தவிர்க்கவும் கூடாது, தள்ளி வைக்கவும் கூடாது. விருச்சிகராசி நேயர்களே அவங்களுடன் வாழ்வதற்கு பழகி கொள்ள வேண்டும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள். ஆமா சார் ஆமா சார், நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கை, நான் வளைஞ்சு கொடுத்து போறேன், நான் அனுசரித்து போறேன். விழாக்கள், விசேஷங்கள், அதே மாதிரி வைபவங்கள், ஃபங்க்ஷனுக்கான இன்விடேஷன், இதெல்லாம் என்னை தேடி வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் சகோதர சகோதரிகளுடைய நல்ல புரிதலுக்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கொஞ்சம் மனக்கசப்புகளை ஏற்படுத்தினாலும் ஆஹ் பரவாயில்ல, யாருக்காக இருக்கட்டும், நம்மால முடியுதில்லை அப்படின்னு தைரியமா வீரிய நடைபோட வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ குடும்பத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உயர்வதற்கான ஒரு தருணம் உங்ககிட்ட இருக்கும். நிறைய பேர் உங்ககிட்ட வந்து சில ஆலோசனைகள் கேட்பாங்க, சில வழிகாட்டுதல்கள் கேட்பாங்க, சில சில ஆராய்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. இதை செய்யலாமா, இதை பண்ணலாமா, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு போக வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்து சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துரும். ஆமா சார் ஆமா சார், நினைச்சே பார்க்கல, ஒரு எண்பது பர்சன்ட் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டேன், எழுபத்தஞ்சு பர்சன்ட் பிரச்சனையை தீர்த்துட்டேன், நான் கூட பாதி கிணறுன்னு நினைச்சேன், பரவாயில்ல முக்காவாசி கிணறு இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படின்னு சனி உங்களை விட்டு விலகி போக போக அத்தனை சந்தோஷங்கள் உங்களுக்காக தொடர்ந்து காணப்பட்டுக்கிட்டே வரும். அதே மாதிரி கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றிடுவீங்க, பெரிய மனிதருங்கிற பேரை வாங்கிடுவீங்க. நம்பிக்கை நாணயம் கைராசி பளிச்சிடும். வாகன பிரயாணங்கள் சுகம் தரும். எந்த அளவுக்கு அலையிறீங்களோ, எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. தாயம் ஒண்ணு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சின்ன தாயம் ஒன்னா இருக்கும், பரவாயில்ல, தப்பில்லை, சின்னதா இருந்தா என்ன பெருசா இருந்தா அது கூடி தாயம் உழுது இல்லை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை no cross cuts, no short cuts. அதே மாதிரி மிகைப்படுத்தி எதையுமே பேச வேண்டாம். உங்களுக்கு நீங்களே முடிவு செஞ்சுக்க வேண்டாம். நான் சொல்லிட்டா அண்ணன் பண்ணிடுவார், நான் சொல்லிட்டா மாமா செஞ்சிருவாங்க, நான் சொல்லிட்டா அத்தை பண்ணிடுவாங்க, நான் சொன்னா மாமா பசங்க செஞ்சிடுவாங்க. Don't take things for granted. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு கேட்குறாங்க, இது ஓகேவா, இது பண்ண முடியுமா, ஏதாவது சாத்தியம் இருக்காங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்றது நல்லது. தப்பு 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 தப்புன்னு வாய் இருக்குன்னு நம்ம வந்து கமிட்மெண்ட் கொடுத்துடக்கூடாது. அப்புறம் கையை பிசக்கிட்டு நிற்க வேண்டிய அமைப்பு உங்களுக்கு தான் இருக்கும் கும்பராசி நேயர்களே. கொஞ்சம் அக்கம் பக்கத்தினரிடையே சின்ன பார்வை அப்படிங்கிறதையும் வச்சுக்கணும். விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாதீங்க, அதை செயலால காட்டுறது நல்லது. அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்சு எந்த வேலையும் பண்ணாதீங்க. போட்டி, பொறாமை, அவங்க போறாங்க நாங்களும் முந்திட்டு போவோம் அப்படின்னீங்கன்னா நீங்க கீழே விழுந்துடுவீங்க. கொஞ்சம் கவனமா இப்போ அடி எடுத்து வைக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடவே சொல்லிடாதீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதிகாரம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆஹ் நினைச்சபடி நினைச்சபடி அப்படின்னு நினைச்சபடி நீங்க என்னென்ன காரியங்கள் மனசுல நினைச்சீங்களோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடந்துரும். ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை. சார் மாச கட்சி சார், ஆனா பாருங்க நான் ஏதோ கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு எஸ்கேபிசம் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பா எக்காலத்துலயும் கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்க மாட்டீங்க. வாத விவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. சண்டை சச்சரவுல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. ஏதாவது பிரச்சனை கலாட்டாலானாங்கன்னா நாக்கு தெல்லேதேன்ட்டு ஓரமா போயிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஓரம்போ ஓரம்போ அப்படின்னு ஓரமா நின்னீங்கன்னா அனைத்து வெற்றியும் உங்களை தேடி வரும். இல்ல நான் வந்து தனி தவளுன்னீங்கன்னா நல்ல ரெண்டு பக்கமும் அடி பின்னி எடுத்துருவாங்க, மாட்டிப்பீங்க. கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் அடுத்தவர்களோட பிரச்சனையில மூக்க நுழைக்காம இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.